பாரம்பரியம்.
ரொம்ப சூடாக குளிச்சு இந்த மரம் வீணாக போனால் எப்படி ஆனால் பேசுவோம் அதுன்னு தெரியாது யாருக்கும்.
பாயம்மா நம்ம பச்சை தண்ணியில குடிச்சு விடுவோம். அப்புறம் எதுக்கு ஏன் இழுத்து வச்ச?
ரொம்ப சூடாக இருந்தா ஏன்னா
ரொம்ப சூடா, ரொம்ப சூடா ஆவுன்னு வச்சுன்னு.
ஆ அந்த நான் வச்சுட்டு போயிருந்தேன்.
நான் தான் ரொம்ப சொல்றேன் ஆகும்னு கத்து.
இந்தாண்டா கக்கூஸ்லையா?
ம்.
அருவாமனை கீழே சச்சுடு பாப்பா.
கக்கூஸ் போயிட்டே குளிக்கலாம்.
உளுந்துருவா உளுந்துருவா.
ஆனா இந்த மாதிரி சொன்னதுக்கு தான் ஆயா வாழ்ந்து வந்துருச்சு. கக்கூஸ் போயிட்டே குளிக்கிறாரு. பூ பிடிச்சி வந்துருக்கான் அக்காவுக்கு.
யாருக்கு பூ? ஆ, யாருக்கு பூப்பா? அக்காவுக்கு எடுத்து கொடு.
எடுத்து விடு, பூ எடுத்து விடு.
என்ன கேட்குறேன் பாப்பா.
கை கழுவணுமா?
கை கழுவணுமா?
கிளிப்பா நான் மண்டையில சுட்டு விடுதா?
அவ என்ன பண்ணுவான்னு பாப்பா இரு.
ஐயோ, இந்த ஒரு இதை நேரம் சுட்டுட்டு
காக்கா.
காக்கா
ம். டேயா
பல்லு கூப்பிட்டு போவான்.
டேய் அண்ணா அண்ணா. ஓ ஓ ஓ. ம்.
கழுவிட்டு அடிச்சு விடுவான்.
கீழே அங்கே போகக்கூடாது, விழுந்துருவா. தள்ளி நில்லு. உள்ள போ, இன்னும் அங்கே தள்ளி நில்லு, விழுந்துருவா.
தூக்கி போடுமா?
அவனை தள்ளி விட்டுறாத, நீ தூக்கி போடுறேன்னு. தள்ளி நில்லுமா. ம்.
அம்மா அப்பா
இதுல ஒண்ணுமா?
ம், அப்படி
ஒண்ணும் இல்ல.
குடு பாப்பா.
ஆ, அந்த தேங்காய் துரு வச்சு.
நண்பர்களும் எங்க நம்ம போறோம்?
அவ்வளோதான், த்ரீ டூ டூ ரெடி.
அறுவாட்டு வந்து ஏந்திரா.
எனக்கு திட்டு இவ்வளோ இதில்
நான் என்ன பண்ண, நான் தானே பண்ண.
கலந்து ஒரு ஆளை செய்யணும் கலந்து ஜாமான் மட்டும்தான் இருக்கும்.
ஆ
ஐயா நமக்கு அருவாதான்,
உடைக்கிறது வேணுமா?
அது உடச்சி தரோம் உனக்கு.
ஏய் ஒழுங்கா இதில் ஓடடா. தண்ணி தண்ணி இந்த தண்ணி வேணும்டா, இதில் ஊத்துடா. டேய் தண்ணி இதில் ஊத்து. நேரம் அருவாள் உடச்சிருந்தா உடச்சிருந்துக்கலாமா? டைமை தான் தம்பி வேஸ்ட் பண்ணுற.
தண்ணி.
பண்ணி
தண்ணி இதில் ஊற்று,
இதில் ஃபஸ்ட்டு உடச்சுக்கிறோம்.
ஏய்.
இதில் ஊத்துடா தண்ணியா.
வைத்தியசாலி உடைய எவ்வளோ தண்ணி ஊற்றுனா?
உடைக்கணும்.
உட்கார் வா.
இந்த தேங்காய் தண்ணிக்கு எத்தனை பேர் உட்காந்துருக்கோம்.
யாரும் தேங்காய் தண்ணி கிடையாது, உடைக்கிறதுக்கு தான் தேங்காய் தண்ணி.
கீழே ஊத்துது.
ஆ
சரி அம்மா கொடுக்க சொல்லுமா. கொஞ்சம் தேங்காய் தண்ணி சொல்லு. ஐயோ
ஐயோ, என்ன பண்றீங்க?
ஆயிட்டு விடு, ஆயிட்டு விடு. ஏ ஆயிட்ட விடு, நான் உன்னை திங்க சொல்ல,
என்னடா யோசிக்கிறான் அவன்?
எனக்கு தராம திங்கிறீங்களே. ஆ
உள்ள
சரி
வீட்டில்.
நிதிஷ் எந்தா? ஐயோ
தேங்காய் பெருசா குடுறா, முழுங்கிடுவான்.
ஆ
தேங்காய் கொடுக்காது இல்லைண்ணா, மென்று திங்கணும்.
தேங்காய் வேணுமா வேணாமா?
வேணுமா? ஆ ஆ
கொடுங்க.
அவங்ககிட்டே கொடு. நல்லா மென்று சாப்பிடணுப்பா, முழுங்க கூடாது, தொண்டையில மாட்டிக்கும். மென்று சாப்பிடு. ம், கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சா அக்கா மென்று சாப்பிட்றா பாரு, அது மாதிரி மென்று சாப்பிடு.
தண்ணி
இங்க பாரு, அண்ணன் சாப்பிட்றான் பாரு.
ம் ம் இல்லை
சாப்பிட்டோம். சாப்பாடு
சரி போய் எனக்கு தண்ணி எடுத்தா.
தண்ணியா
ம் இந்தா.
தேங்காய் தண்ணி என்ன பண்ண நைட்டை கடிச்சிட்டான்.
சரி, குளிக்கலையே. தேங்காய் துரு தொடு பார்ப்பாங்க.